ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு பொதுமக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். கேரளாவின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட ரயில் பாதையை இந்தியாவின் நிதி உதவியுடன் சீரமைப்பதற்கான பணிகள் இன்று தொடங்கின. எஸ்டோனியா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ருஜுலா ராமு பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு பொதுமக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். ஆன்மீக தலைவர் ஸ்ரீமத் விஜயரத்ன சுந்தர் சூரிஷ்வர்ஜி மகாராஜின் ஐநூறாவது புத்தக வெளியீட்டு விழாவில் காணொலி வாயிலாக உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். மரங்கள் நடுவது, தூய்மையை பராமரிப்பது, இயற்கை வேளாண்மைக்கு ஆதரவளிப்பது, ஏழைகளுக்கு உதவுவது, ஆரோக்கியமான வாழ்வியல் முறைகளை கடைபிடிப்பது போன்றவற்றை தீர்மானங்களாக எடுத்துக்கொண்டு பொதுமக்கள் செயல்பட வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். உலக அளவில் மோதல் சூழல் நிலவி வருவதை சுட்டிக்காட்டிய திரு நரேந்திர மோடி, அமைதி மற்றும் நல்லிணக்கமே தற்போது தேவையாக உள்ளது என்று கூறினார். கேரளாவின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். இன்று திருவனந்தபுரத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பில் இருந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை கேரளாவிற்கு எழுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கியதாக கூறினார். உண்மை நிலை இவ்வாறு இருக்க கேரள நலனுக்கு எதிராக பிரதமர் செயல்படுவதாக முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் குற்றம் சாட்டுவதாக குறிப்பிட்டார். பொதுமக்கள் இந்த உண்மையை அறிந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த புள்ளி விவரங்களை கேரள முதலமைச்சர் மறுப்பாரா என்றும் திரு அமித்ஷா வினவினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பல்வேறு தலைப்புகளில் விவாதங்கள் நடைபெற்று வருவதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நேற்று தொடங்கியதை சுட்டிக்காட்டினார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் இதில் உரையாற்றியதாக அவர் கூறினார். இன்றைய அமர்வில் இளம் தலைவர்கள் பலர் தங்களது படைப்புகளை சமர்ப்பித்ததாக அவர் தெரிவித்தார். இந்த படைப்புகள் ஒருங்கிணைக்கப்பட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடியிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா கூறினார்.
காமன்வெல்த் அவைத்தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்க வரும் அனைவரையும் வரவேற்பதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், இந்த மாநாடு வரும் புதன்கிழமை தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டிற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், சூரிய சக்தி மின் உற்பத்திக்கும் பயன்பாட்டிற்கும் மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக கூறினார். இதன் காரணமாக சூரிய மின்சக்தியை பயன்படுத்தும் குடியிருப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைநோக்கு பார்வையுடன் மேற்கொண்ட நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்று திரு பிரகலாத் ஜோஷி கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் ஊரக பகுதிகளின் மேம்பாட்டை உறுதி செய்யும் என்று பிஜேபியின் தேசிய செயல் தலைவர் திரு நிதின் நபின் கூறியுள்ளார். தமிழகத்தின் கோவையில் இந்த திட்டம் குறித்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். ஊரக பகுதிகளின் மேம்பாட்டை இந்த திட்டம் உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் கிராம மக்கள் தங்களுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்த முடியும் என்றும் திரு நிதின் நபின் கூறினார். தெலுங்கானாவில் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறு அம்மாநில பிஜேபி தலைவர் திரு ராமச்சந்திர ராவ் கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று ஹைதராபாத்தில் இது தொடர்பாக பிஜேபி சார்பில் நடைபெற்ற பயிலரங்கை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த சட்டம் குறித்து தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி தவறான தகவல்களை பரப்பி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். இதனை முறியடிக்கும் வகையில் பிஜேபி தொண்டர்கள் கிராமந்தோறும் சென்று இந்த சட்டத்தின் நன்மைகள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்றும் திரு ராமச்சந்திர ராவ் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள் குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றப்படுவதை பிரகதி உறுதி செய்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தகவல் தொழில்நுட்ப வசதியை பயன்படுத்தி திட்டங்களின் செயலாக்கத்தை பிரதமர் நேரடியாக கண்காணித்து வரும் இந்த பிரகதி அரசு துறைகளின் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளுக்கு உதவிகரமாக உள்ளது என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
குறித்த காலத்திற்குள் முடிவுகளை எடுப்பதிலும் அவற்றை நிறைவேற்றுவதிலும் பிரகதி முக்கிய பங்கு வகிப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட வடக்கு ரயில் வழித்தடத்தை சீரமைப்பதற்கான பணிகள் இன்று தொடங்கின. மாஹோ ரயில் நிலையத்தில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய இலங்கைக்கான இந்திய தூதர் திரு சந்தோஷ் ஜா, இந்தியாவின் நிதி உதவியுடன் இந்த பணிகள் நடைபெறுவதாக கூறினார். நிகழ்ச்சியில் பேசிய அந்நாட்டு ரயில்வே அமைச்சர் திரு பிமல் ரத்நாயக்கே இந்தியாவின் நிதி உதவிக்காக நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். டிட்வா புயல் காரணமாக கட்டமைப்புகள் பெரிய அளவில் சேதம் அடைந்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சிக்கலான தருணங்களில் இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து உதவி வருவதாகவும் திரு பிமல் ரத்நாயக்கே கூறினார். சத்தீஸ்கரில் அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. ராய்ப்பூரில் நடைபெற்ற அரசு ஊழியர்கள் சம்மேளனத்தின் மாநாட்டில் இதற்கான அறிவிப்பினை அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணுதியோ சாய் வெளியிட்டார். ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுபவர்களுக்கும் இந்த அகவிலைப்படி உயர்வு பொருந்தும் என்றும் அவர் கூறினார். அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் பிஜேபி அரசு செயல்பட்டு வருவதாக திரு விஷ்ணுதியோ சாய் தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் வளர்ச்சியை முன்னிறுத்தியே பிஜேபி உள்ளாட்சித் தேர்தலை எதிர்கொள்வதாக அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் கூறியுள்ளார். இன்று மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமது உரைகளில் தொன்னூற்று ஐந்து சதவீதம் வளர்ச்சி குறித்த அம்சங்களே இடம்பெற்றுள்ளதாக கூறினார். மேற்கு வங்கத்தில் அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜியின் நடவடிக்கைகளுக்கு கண்டனம் தெரிவித்து பிஜேபி சார்பில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. கொல்கத்தாவில் எதிர்க்கட்சித் தலைவரும் பிஜேபியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான திரு சுவேந்து அதிகாரி தலைமையில் பிஜேபியினர் பேரணியாக சென்று அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர். அரசு அதிகாரிகள், எதிர்க்கட்சிகள் உட்பட அனைத்து தரப்பினர் மீதும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் தாக்குதல் நடத்துவதாக திரு சுவேந்து அதிகாரி குற்றம் சாட்டினார். காவல்துறையினரும் இதற்கு உதவி புரிவதாக அவர் தெரிவித்தார். இது ஏற்புடையது அல்ல என்றும் திரு சுவேந்து அதிகாரி கூறினார். ரஷ்யா மீது யுக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார். ஓரோனேஸ் நகரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் பத்துக்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு வளாகங்கள், பள்ளி கட்டிடங்கள் சேதமடைந்ததாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. சிரியாவில் I S தீவிரவாத முகாம்களை குறிவைத்து அமெரிக்கா மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அமெரிக்க பாதுகாப்பு படையினர் இரண்டு பேர் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த தாக்குதலை அமெரிக்கா மேற்கொண்டு வருகிறது. அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் தாங்களும் பங்கு வகித்ததாக ஜோர்டான் அறிவித்துள்ளது. ஈரானில் நடைபெற்று வரும் அரசுக்கு எதிரான போராட்டங்களின் போது நேரிட்ட வன்முறை சம்பவங்கள் காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று பதினாறாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. இணையதள சேவையும் தொலைபேசி இணைப்பும் பல்வேறு பகுதிகளில் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திகள் மேலும் கூறுகின்றன.
எஸ்டோனியாவில் நடைபெற்ற சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ருஜுலா ராமு பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் ஃப்ரெடரிகே ஓஸ்டர்கார்டை வென்றார். வதோதரா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பயஸ் ஜெயின், சிண்ட்ரலா தாஸ் இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை எட்டு பதினொன்று, பதினொன்று ஒன்பது, பதினொன்று மூன்று, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஹர்மீத் தேசாய், யசஸ்வினி கோர்பாடே இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு பொதுமக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். கேரளாவின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட ரயில் பாதையை இந்தியாவின் நிதி உதவியுடன் சீரமைப்பதற்கான பணிகள் இன்று தொடங்கின. எஸ்டோனியா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ருஜுலா ராமு பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.